திருவண்ணாமலையில் ரவுடி ஒருவரை கைது செய்யாமல் இருக்க ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டிய காவல்துறை ஆய்வாளர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் வேங்கிக்கால் பகுதியைச் சேர்ந்த தேவதாஸ் என்பவரின் மனைவி சாவித்ரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு ஒன்றை அளித்தார். அதில் தன் கணவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க இரண்டு பிளாட்டுகளை தன் பெயருக்கு எழுதி கொடுக்க வேண்டும் என திருவண்ணாமலை காவல் ஆய்வாளர் Palani மிரட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பாக அவரது வழக்கறிஞர் ஆய்வாளர் Palani யிடம் செல்போனில் பேசிய உரையாடலையும் சாவித்ரி கண்காணிப்பாளரிடம் கொடுத்துள்ளார். இதை விசாரித்த காவல்துறை கண்காணிப்பாளர் பொன்னி ஆய்வாளர் Palani யை பணியிட மாற்றம் செய்து காத்திருப்போர் பட்டியலில் வைக்க உத்தரவிட்டார். தேவதாசின் வழக்கறிஞருடன் ஆய்வாளர் Palani பேசிய audio தற்போது வாட்ஸ்அப்பில் வைரலாக பரவி வருகிறது.
அப்போ அஞ்சு ரூபா எடுத்துட்டு வா, வேலை முடியுது.
நான் ரெடி பண்ணி சார், ஒன்றும் இல்லை சார், நாளைக்கு.
அதெல்லாம் வேணாம், நாளைக்கு ஈவினிங் வந்துரு.
ஆ
நீ நாளன்னைக்கு நாலு நாள் கதையெல்லாம் வேணாம்.
ஆ
நாளன்னைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு இங்க இருங்க சென்னையில. நீங்க உங்க அண்ணன் சவுந்தர, லிங்கேஷ், ஈவன் தேவராசை கூட நேரம் கூட்டு வா.
ஆ ஆ ஆ
ஆனா நான் சொல்ற கண்டிஷனை ஃபாலோ பண்றோம். அதுக்குதான் அந்த லிங்கேசனை வச்சு பண்றான்.
இதுக்கு மேலே நீங்கள்.
லிங்கேஷை வச்சுதான் உங்க ரெண்டு பண்ணணும்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க
இதுக்கு மேல நான் சொல்ல முடியாது. நான் நான் பேசுறத செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணி சிவகுமார் மாதிரி ஆக்டிங் பண்ணேன்னு வச்சுக்க.
சார். என் செல்ஃபோன் நாளைக்கு தரேன். சத்தியமாக எனக்கு அந்த ஆப்ஷன்லாம் தெரியவே தெரியாது சார்.
இல்ல இருந்தாலும் நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஏன்னா நான் நம்பி பேசுறதுக்காக சொல்றேன்.
சார் சார் நான் இது வரைக்கும் நான் உங்களுடைய பேர் கெடாத மா உங்களுக்கு நான் ஃப்ரெண்டாக தான் பண்ணிடுறேன் சார். நான் அந்த மாதிரி அவன் சொல்கிற மாதிரிலாம் பெருமை கூட நான் எனக்கு பழக்கம்னு கூட நான் சொல்ல மாட்டேன் சார் நான்.
சரி, அது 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 பிரச்சனையே இல்லை. இப்போ உன்னை வந்து ஒரு ஆளாக்கி விடுறேன்.
ஆ
தேவதாஸ், நீங்க, உங்க சவுந்தரு, லிங்கேஷ் மூணு பேரு. நீ அஞ்சு ரூபா எடுத்துட்டு வா, நாளைக்கு மேட்டரை பேசுவோம்.
ஆ
ஒரு ரூபா வந்து லிங்கேஷ் கொடுப்போம், ஒரு ரூபா உங்ககிட்ட கொடுக்குற, மூணு ரூபா எனக்கு போதுமா?
சரிங்க சார், சரிங்க சார்.